நாம் இன்னும் கொஞ்சம் அன்னதானம் கொடுக்கலாம் அப்படின்னு தனக்கு ஒரு தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் ஒரு வைராக்கியம் வரும். அந்த வைராக்கியத்தினால என்ன கிடைக்கும்? ஞானம் கிடைக்கும். இந்த ஞானத்தை ஞானமே செய்தால் மட்டுமே வரும். அதனால இந்த ஞானமும் வைராக்கியமும் வந்தால் கடைசியில நமக்கு ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும். அந்த ஐஸ்வர்யம் என்பது என்னன்னா, பணத்துக்கு 10 பேர் உண்டு. அந்த 10 பேர்ல ஒரே ஒரு பேர் ஐஸ்வர்யம் என்பதுதான் நமக்கு எந்த இடைஞ்சலும் பண்ணாதது. பாக்கி 9 பேரும் பல பல இடையூறுகளை செய்யும். ஆகையினால அந்த ஐஸ்வர்யம் வந்தால் ஈஸ்வர சம்பந்தம் ஐஸ்வர்யம். அதனாலதான் அந்த காலத்துல தட்டுல காணிக்க போடுறதுன்னு இல்லை, சுவாமி மேல சாத்தி வைங்கோ, அம்பாள் மேல சாத்துங்கோ, அந்த குலதெய்வத்து மேல சாத்துங்கோன்னு மடிப்பணம்னு கொடுப்பாங்க. அந்த மடிப்பணம் சுவாமியோட சேர்ற போது அந்த பூ ஞானத்தினால வைராக்கியம் வரும், வைராக்கியத்தினால ஒரு ஐஸ்வர்யத்தை நாம் அடையலாம். ஆகவே இந்த கும்பாபிஷேகத்தை மிகவும் சிறப்பான முறையில செய்வதற்கு எல்லோரும் ஆசைப்பட்டதே ஒரு காரணம் என்று சொல்லி இந்த கும்பாபிஷேகத்தை இப்பொழுது மகா ஹோமங்களை எல்லாம் விசேஷ ஹோமங்களை எல்லாம் செய்வித்து எஜமானர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எல்லாருக்குமாக செய்து மகா சங்கல்பம் ஒன்று செய்து இந்த உலகமே சௌக்கியமாக இருக்கணும், நல்ல காலத்துல மழை பெய்யணும், நல்ல விவசாயம் பெருகணும், அன்பர்கள் எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் அந்யோன்ய பூர்ணாகுதியை செய்வித்து அந்த அக்னியில வஸ்திரங்கள் எல்லாம் இருக்கிறது. பிருத்திவி அப்பூ தே பூதங்களுக்கும் ஒரு பெருமை உண்டு. பிருத்திவியாகிய மண்ணுல சில பொருள்களை போட்டீங்கன்னா மக்கி போயிடும், சில பொருள்கள் மக்காது. எறும்பு மச்ச இதெல்லாம் மக்கவே மக்காது. எவ்வளவு காலமானாலும் நமக்கு உள்ளது இல்லையா? அதனால காத்துனால சிலதை சாதிக்க முடியும், சிலதை பூமியிலே சேர்த்துடும். ஆனா இந்த நெருப்பை மாத்திரம் போடுவா மாத்திரமே உண்டு. அதனாலதான் நம்ம சரீரத்திலே ஒரு அக்னி இருக்கணும். அந்த அக்னி இல்லைன்னா டாக்டர் பார்த்துட்டு பல்ஸ் குறையுதுன்னு சொல்லுவார். அப்ப அந்த அக்னி நன்றாக இருக்கணும் அப்படின்னா அந்த அக்னி இல்லைன்னா உலகத்துல ஒண்ணுமே இல்லை. அந்த அக்னியை சாட்சியா வச்சுதான் ஒரு பெண்ணினுடைய கழுத்துல தாலி கட்டணும். அந்த அக்னியை நாம பூஜித்து, அதுவும் இந்த இடத்துல பஞ்சாக்னியை போட்டு அந்த பஞ்சாக்னியில எல்லா விசேஷ ஹோமங்களாலே பூஜை செய்து இப்பொழுது மகா தீபாராதனை, மகா பூர்ணாகதி தீபாராதனை செய்து கலசம் புறப்பாடாக இருக்கிறது. அதற்கு முன்னமாக செய்ய இருக்கிறோம். தெய்வ நம்பிக்கையினால் என்ன சாதிக்கலாம்னு ஒரே ஒரு சின்ன ஜாதகத்தை கணிஞ்ச ஒரு ஜோதிடர் என்ன சொல்லிட்டாரு, இவருக்கு அல்பாயுசு போயிடுவான், ரொம்ப நாள் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றார். அதோட அதனாலதான் தெய்வத்தினால எல்லாம் சாதிக்கலாம். இரட்டக்காளி நேர்ல வந்து இருந்து குழந்தை பகவான் சொல்றார், மூன்று விதமான தகவல்களை ஒரு வரம் கொடுக்கிறேன் உனக்கு அப்படி.